வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு உழைப்பால் உயர்ந்து கொண்டிருக்கும் மகர ராசி நண்பர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான சிறப்பான பதிவை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. அந்த பதிவு சனி பெயர்ச்சிக்கான ஒரு அற்புதமான பதிவு அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய குட் நியூஸ்னே சொல்லலாம். இந்த பதிவு உண்மையாகவே மகர ராசி நண்பர்களுக்கு குட் நியூஸ் தாங்க. ஏன்னா சனி பகவான் முழுமையாக உங்களை விட்டு விலக போகிறார். ஸோ இனி வரும் காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும், மகரத்துக்குன்னு நல்ல நல்ல தகவல்களை இப்போ நாம் பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. அப்பாடா, 2017லேருந்து 7.5 வருஷமாக நல்ல அனுபவம், கெட்ட அனுபவம், மகிழ்ச்சி, சந்தோஷம், பிரிவு, துயரம்னு என்னென்னவோ கொடுத்துருச்சு. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து சனி பகவான் உங்களை விட்டு விலக போறாருங்க. பீஸே வாங்காம வாழ்க்கைனா என்னன்னு கற்றுக் கொடுத்துக்கிறார் மகர ராசிக்கு. வாழ்க்கைனா என்ன, எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்த the great teacher சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு முழுமையாக கிளம்ப போகிறாரு. அல்லது பெயர்ச்சியாகி உங்களுக்கு விடுதலை கொடுத்து பொழைச்சி போங்க மகர ராசி நண்பர்களே அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போக போகிறார். உங்களை விட்டு மூணாம் வீடான மீனம் ராசிக்கு சனி பகவான் போகிறாரு. இது அனைவருக்குமே சந்தோஷமான செய்தி. இது மிகப்பெரிய குட் நியூஸ் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மீனம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய சக்தியை கொஞ்சம் குறைக்கக்கூடிய ஒரு வீடுன்னு சொல்லலாம். மூல திரிகோண ஸ்தானத்திலிருந்து அஸ்தமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஜோதிடத்தில் குறிப்பிடக்கூடிய மூணாம் வீட்டுக்கு வராருங்க. இதனால சனி பகவானை கண்டு மீனம் ராசி கூட பயப்பட தேவையில்லை இந்த பயிற்சி அப்படிங்கிறது. ஏன்னா இது அவ்வளவு எஃபெக்டிவான பயிற்சியாக கண்டிப்பாக இருக்காது. பெரிய அளவில் யாரையும் தொந்தரவும் செய்ய போகிறதில்லை. அதோட மகர ராசிக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. யோகமான நாட்கள், அதிர்ஷ்டமான நாட்கள் இனி உங்களோட இல்லை, உங்களுக்காக மட்டுமே சில நல்ல நல்ல வார்த்தைகளோட பாசிட்டிவான நாட்கள், பாசிட்டிவான வேர்ட்ஸு, ஒரு பாசிட்டிவான லைஃப்ஸ், பாசிட்டிவான உறவுகள்னு எல்லாமே உங்களுக்காக சூப்பராக அமைய போகுதுங்க. 2020லிருந்து 2023 24 வரைக்குமே சொல்லி மாளாதுங்க. அத்தனை கஷ்டத்தை மகர ராசி நண்பர்கள் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க. வாழலாமா வேண்டாமா அப்படிங்கிற அளவுக்கு சோதனை. இனிமேல் நல்ல காலம் வருமா வராதா அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாடத்தை இந்த குறிப்பிட்ட காலத்தில் சனி பகவான் உங்களுக்கு அனுபவமாக பாடமாக கற்றுக் கொடுத்துட்டாரு. அதை ஒரு நாளுமே மறக்க முடியாது. எவ்வளோ வயசானாலுமே இதை கடந்து போகவே முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. சனி தசையில் கர்மாவுக்கு சொந்தக்காரரான சனி பகவான் உங்கள் பிஸ்னஸ்ஸு, ஃபினான்ஸு, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்னு எல்லாத்துலேயுமே கை வச்சிட்டாரு. அவர் காலி பண்ணாத ஏரியாவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நலிவை கொடுத்து, ஒரு தாக்கத்தை கொடுத்து, ஒரு படாத பாடுபடுத்திட்டாருனால் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இனி மகர ராசிக்கு கொடுக்க போகக்கூடிய சந்தோஷம், நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது இனி யாராலையும் தடுக்கவும் முடியாது.
அழிக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நன்மையான காலமாக இருக்கும். ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, சனி கொடுத்தால் யார் தடுப்பாங்க அப்படின்னு. சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சனி என்றைக்குமே கெடுக்கிறது கிடையாது. நாம் எந்த அளவுக்கு நேர்மையாக உண்மையாக ஒரு ஒழுக்கமாக வாழும்போது சனி பகவான் யாரையுமே தொல்லை செய்கிறதே இல்லை. அந்த வகையில் மகர ராசி நண்பர்கள் பெரும்பாலும் கஷ்டப்படவில்லைன்னு சொல்லாங்க. இந்த சனி பெயர்ச்சி கோச்சாரப்படி 3, 6, 11 சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு வரும்போது பெரிய யோகம், பெரிய அதிர்ஷ்டம், மரியாதை தரக்கூடிய இடமா, புது வேலையை தரக்கூடிய இடமா, படித்த படிப்புக்கு ஒரு வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதே போல் உங்கள் தகுதிக்கேற்ப மன வாழ்க்கை, உங்கள் தகுதிக்கேற்ப புது பதவி கிடைக்கிறது, இது எல்லாமே வந்து மகர ராசிக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்கள் ராசிக்கு, அதாவது மகர ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தில் 10வதாக இருக்குது. உங்களுக்கு அதிபதி வந்து சனி பகவானாக இருக்கார். பெரும்பாலான மகர ராசி நண்பர்கள் கடந்த 7.5 வருடமாக பெரிய அளவு கஷ்டப்படலைன்னு சொல்லலாம். கஷ்டப்படலைன்னு சொல்கிறத விட தன்னுடைய ராசியை சனி பகவான் கஷ்டப்படுத்த விரும்பலை, கஷ்டப்படுத்தலை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மையாக இருக்கும். என்னதான் கஷ்டப்பட்டோன்னு நீங்கள் நினச்சாலுமே அந்த பெயர்ச்சி, அந்த காலம், அந்த திசைக்குன்னு சொல்லி ஒரு மரியாதை இருக்குங்களா, அதற்கான கஷ்டத்தை வந்து கம்பல்சரி எல்லாருமே காமனாக அனுபவிச்சிருப்போம். ஸோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது, தாங்கிக்க முடியாத கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு சிலரை தவிர பெரும்பாலும் யாருக்குமே இருக்கிறது இல்லை. ஏன்னா தன்னுடைய குழந்தைகளை எந்த ஒரு அம்மாவும் வந்து கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அந்த மாதிரி தன்னுடைய ராசி குழந்தைகளான மகர ராசியை சனி பகவான் பெரும்பாலும் கஷ்டப்படுத்த மாட்டார். அப்படி நீங்கள் பெரிய அளவில் கஷ்டப்பட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களை கைதூக்கி விடுறதுமே இந்த காலத்தில் சனி பகவான் தாங்க. அதனால் உங்களுக்காகவே வராருங்க. அந்த 3, 6, 11 சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு உங்களை முன்னேற்றத்துக்காகவே சனி பகவான் இந்த பயிற்சிங்கிறது நடக்குதுங்க. உங்களோட நல்ல மனசு, நல்ல எண்ணம், இரக்க குணம், அன்பு, பாசம், நேர்மை, இதெல்லாமே உங்களை சனி பகவான் இப்போ மட்டும் இல்லை, இதே மாதிரி இருந்தால் எப்பவுமே கைவிட மாட்டாருங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே அதுக்கு ஒரு நல்ல வழியை காட்டி, அதிலிருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு ஒரு நல்ல நண்பர்களை காட்டி, ஒரு நல்ல மனிதர்களை காட்டி, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த மனிதர்களுடைய நட்பை கொடுத்து ஏதாவது ஒரு வகையில் உங்களை மீட்டு கொண்டு வரணும்னு தான் அவரும் போராடுறாரு. அதுக்கு நாம் கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும் பட்சத்தில் அந்த கஷ்டம் அப்படிங்கிறது பெரிய அளவில் கண்டிப்பாக தாக்க போகிறது இல்லைங்க. எப்போதுமே ஆக்டிவாக இருங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க. ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது சூப்பராக வச்சுக்குங்க. துருதுருன்னு இருங்க, கிரியேட்டிவ் மைண்டோடு இருங்க, சோகமாக உட்காரவே உட்காராதீங்க. இதெல்லாம் உங்கள் கூட இருக்கும்போது மகர ராசி நண்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி அப்படிங்கிறது கிடச்சிட்டே இருக்குங்க. இது யாருமே தடுக்க முடியாது. நெகட்டிவாக பேசவே பேசாதீங்க. என்னால் முடியும், என்னால் முடியலைன்னா யாருனால முடியும், இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு தாட்ஸோடு நீங்கள் இருக்கும்போது நீங்கள் ஜெயிக்கிறத யாருனாலையும் தடுக்க முடியாது. உங்களை வீழ்த்தணும்னு சொல்லி யாருன்னு நினச்சாலும் முடியாது. அந்த ஒரு creative mind, present of mind, positive energy இதோடு நீங்கள் இருக்கும்போது இறைவனே உங்கள் கூட இருந்து உங்களை வழி நடத்துவாருங்க. மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் உச்சமடையும் காலமாக இந்த காலம் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் அந்த டென்ஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று மண்டையில் கொண்டு வந்து யாரோ ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. அக்கம் பக்கம், குடும்பத்தில், கூட பிறந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் சமுதாயம், உங்களோட பிஸ்னஸ்ஸு, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, கூட வேலை செய்கிறவங்க, நீங்கள் வேலைக்கு வச்சுக்கிறவங்க, ஏதாவது ஒரு டென்ஷனை ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க. அதை எப்படி கையாளுறது அப்படிங்கிற அந்த வித்தையை புரிஞ்சுட்டிங்கன்னா, இல்லை எளிமையாக அதை கடந்து போகிறதுக்கு கற்றுட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையே இல்லைங்க. அதே மாதிரி ஓவர் அலைச்சலாக இருக்கிறனால, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறனால ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறதுமே இந்த செவ்வாய் பகவான் உச்சமடையும் காலத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா இதை கூட நீங்கள் தடுத்துக்கலாம். அதோட உங்கள் ராசியில் குரு பகவான் நீச்சமடையும் இந்த காலம் யாராக இருந்தாலுமே எடுத்தெறிஞ்சு பேசவே கூடாதுங்க. அதே போல் கையில் இருக்கக்கூடிய பணம், காசு, தங்கம் இதையெல்லாம் தவறாக கையாளுறது, அதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்காம இருக்கிறது, பணத்துக்கான மரியாதையை கொடுக்காம இருக்கிறது, பணத்தை தவறாக கையாளுறது, அதாவது பணத்துக்கான அந்த ரெஸ்பான்ஸ், பணத்துக்கான மரியாதையை கொடுக்காம இருக்கிறது, பணத்தால் எல்லாத்தையுமே வாங்க முடியும்னு நினைக்கிறது, இந்த ஆணவம், ஹெட்வெயிட்டு இதெல்லாம் உங்களோட முன்னேற்றத்தை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு சாவியாக இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் விட்டுருங்க. பணம், பொருள், உறவு இது எல்லாமே சரியாக மதிப்பு கொடுத்து அவங்கள சரியாக நீங்கள் வழி நடத்துனீங்கன்னா, அவங்களுக்கு சரியான மரியாதை கொடுக்கும்போது உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது முன்னேற்றத்தை நோக்கி மட்டும்தான் போயிட்டுருக்கு. இது எவ்வளோ பெரிய கிரக பயிற்சிகள் வந்தாலும், எவ்வளோ பெரிய பிளாக் மேஜிக் பண்ணாலுமே உங்களுடைய வளர்ச்சியை யாருனாலையுமே தடுக்க முடியாதுங்க. மூணாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வளமான வாழ்வு, ராஜ யோகம்னு சொல்லலாம். அதுதாங்க அர்த்தம். இந்த மூணுக்கு வர்றதுக்கு அர்த்தமே மகர ராசிக்கு ராஜ வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அர்த்தம். அதையும் நீங்கள் எப்படி நீங்கள் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் எப்படி நீங்கள் சரியாக கையாளுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நல்ல கிரக பயிற்சி இருக்கிற காலத்தில் நாம் சரியாக நடந்துக்கல, நாம் சரியாக யோசிக்கலை, நாம் வந்து ஒரு ஆக்டிவாக இல்லை அப்படின்னா நமக்கு முன்னேற்றம் இருக்காது. நம்ம ஏதாவது ஒரு ட்ரை பண்ணணும். பண்ணும்போது அந்த சின்ன ட்ரை என்னாங்கன்னா பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸோ இது உங்களுக்கான நேரம்னால கடந்த காலம் நல்லவை யார், கெட்டவை யார், நல்லது கெட்டதுனா என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே புரிய வச்சிருப்பார் சனி பகவான். ஸோ இந்த பாடம் அப்படிங்கிறது இனி வரும் காலத்துக்கு உங்களுக்கானது. ஸோ இனி வந்து என்ன நடக்கும் இந்த சனி பயிற்சியினா நல்ல படிப்பு கிடைக்குங்க. நீங்கள் எந்த மாதிரியான தேர்வு எழுதினாலும் சரி, போட்டித் தேர்வு, நீட்டு, ஜேஇஇ எது எழுதினாலும் சரி, அந்த போட்டித் தேர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நல்ல வேலை கிடைக்கும். நான் படிச்சுட்டேன் வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? அற்புதமான வேலை. நீங்கள் வெளி மாநிலமோ வெளிநாடோ அட்லீஸ்ட் வெளியூர்லேயாவது உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சரியான முயற்சி பண்ணுங்கள். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இழுபறியாக இருக்கா? திருமணம் நடக்கும். குழந்தை பேருக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிருக்கீங்களா? குழந்தை பேர் அப்படிங்கிறது இந்த 3, 6, 11 நிச்சயமாக கொடுக்குங்க. புது பிஸ்னஸ்க்கு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு வாய்ப்பு கிடைக்கல, வழி கிடைக்கல, சரியான ஒரு ஃபினான்ஸ் கிடைக்கல, இது எல்லாம் கிடச்சி அந்த புது பிஸ்னஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். பிஸ்னஸுக்குன்னு சரி, ஓன் யூஸுக்கும் சரி, புதுசாக வண்டி வாங்கின யோகம், சமுதாயத்தில் உயர்ந்த ஒரு அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, பெரிய மனிதர்களுடைய ஒரு நட்பு, இதெல்லாம் நடக்குங்க. அதே மாதிரி நோய்கள் விட்டு விலகுவது அல்லது நோயை கட்டுக்குள் வைத்த வைக்க நல்ல மருத்துவம், நல்ல மருந்துகள் கிடைப்பது இந்த காலத்தில் கிடைக்கும். ஸோ அனைத்து வகையான தேர்வு இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, நோய்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வென்று ஒரு மிகப்பெரிய உயரத்திற்கு, ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையான ஒரு வாழ்க்கைக்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்கிறதுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரமிப்பாக இருக்குன்னு நினச்சிக்கங்க. இதெல்லாம் நமக்கு தான் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு கனவு மாதிரி இருக்குது. உங்களுடைய வெற்றி, வளர்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கம் இருக்கிறவங்களே உங்களை பார்த்து கண்ணு வச்சுருவாங்க. அந்தளவுக்கு அந்த வளர்ச்சிங்கிறது இருக்குங்க. குறிப்பாக இது யாருக்கு பெட்டராக இருக்குன்னா, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அதே மாதிரி இடம் வாங்கி வச்சு ஒரு லாபத்துக்கு விற்கிறவங்களுக்கு, இடைத்தரகர் அது யாராக இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, ஒரு காய்கறியாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது பொருள்கள் வாங்கி விற்கிறவங்களுக்கு இடையில வந்து அவங்க ஒரு கமிஷன் எடுத்துகிட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் சரி. அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்த நண்பர்கள், துணி வியாபாரம், கார்மெண்ட்ஸு, அதே போல் இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, சேவை சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக சூப்பராக இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் நிறைய இருக்குது. குறிப்பாக பெட்டராக அப்படின்னு சொல்கிறது இந்த மாதிரி பிஸ்னஸ் இருக்குங்க. எது எப்படி இருந்தாலுமே விட்டு கொடுத்து போகிறது தாங்க வாழ்க்கை. இதை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா மகர ராசி நண்பர்களை எந்த ஒரு சக்தியாலும் தாழ்த்தவோ வீழ்த்தவோ அவமரியாதை செய்யவோ முடியவே முடியாதுங்க. ஸோ இந்த நம்பிக்கையான இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு சனி பெயர்ச்சி அப்படிங்கிறத முழுமையாக நம்புங்க. இந்த சனி பெயர்ச்சி காலத்தை இன்னும் சிறப்பான ஒரு காலமாக, எதிர்காலத்தை இன்னும் சிறப்பாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கான்னு பார்த்தா, வழிபாடு அப்படிங்கிறது 2 எள் எண்ணெய் தீபம் போட்டு நீங்கள் வார வாரம் சனிக்கிழமை நாட்களில் சனி பகவான் வழிபாடு செய்கிறது மேன்மையை கொடுக்கும். அதே அன்னைக்கு பெருமாள் வழிபாடு உங்கள் வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மாற்றும், தடைகளை தகர்க்கும், வாழ்வை செல்வ செழிப்பாக மாற்றும். எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தி வழிபாடு செய்ய வாய்ப்பு இருந்துச்சுன்னா இந்த 3 வழிபாட்டை அவசியம் நீங்கள் தவறாமல் செஞ்சுட்டு வரும்போது வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு வசந்தமாகுங்க. இனி வரும் காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னு பார்த்தா, ஏகாதசி திதி நாட்களில் விரதமிருந்து குலதெய்வ வழிபாடு செய்வது, குலதெய்வம் கோயிலில் சர்க்கரை பொங்கல் வைத்து அதை வந்து பிரசாதமாகவோ அன்னதானமாகவோ சுற்றி உள்ளவர்களுக்கு கொடுக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை அப்படிங்கிறது மாறுங்க. அதே மாதிரி சனி பகவான் ஒரு ஊனமானவர் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ உடல் ஊனமற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் நம்ம உணவு தானம், உடை தானம், அவர்களுக்கான மருத்துவ உதவி, மருத்துவ சேவைகள் நீங்கள் செய்கிற போது பார்த்திங்கன்னா இன்னும் உங்களை பெட்டராக அப்படியே ராஜா மாதிரி ஒரு பெரிய தங்க சிம்மாசனத்தில் வச்சு தங்க தாம்பலத்தில் தாங்கி உங்களை காப்பாற்றுவார் சனி பகவான். ஸோ நண்பர்கள், இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. இழந்த அத்தனை செல்வங்களையும் பெற இனி வரும் காலங்கள் உங்களுக்கு உறுதுணையாக சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ நண்பர்களுக்கு வாழ்த்துக்களுங்க. நண்பர்களே, இந்த பதிவு சனி பெயர்ச்சிக்கான மகர ராசிக்கு ஒரு பொது பலன் தான். இதில் முக்கியமான வழிபாடு, பலன், பரிகாரம், திருமணம் சம்பந்தமாக நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படின்னா இது ரொம்ப நியரஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னாலுமே உங்கள் சுய ஜாதகம் தான் உங்களுக்கு பேசுங்கனால உங்களோட சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த பதிவு சனி பெயர்ச்சிக்கான ஒரு பொது பலனாகவும் வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு நிச்சயமாக உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பதிவுக்கான ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இந்த பதிவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.